கடன் தீர்க்கும் அற்புத செடி அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான செடி நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அந்த செடியிடம் இப்படி நம்ம வேண்டுதலை வைத்து பார்த்தாலே போதும், பணம் ஜாக்பாட் அடித்தது போல குவியும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். கடனை தீர்க்கும் அற்புத செடி என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பிரச்சனை இல்லாதவங்க அப்படிங்கிறது யாருமே கிடையாது. அதிலும் குறிப்பாக கடன் பிரச்சனையில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க, அந்த கடன் பிரச்சனையிலேருந்து எப்படா வெளியில் வர்றது, இந்த கடனே இல்லாத வாழ்வை நம்ம எப்போ சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்னு ஏங்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு ஒரு அற்புதமான ரகசியம் அப்படின்னே சொல்லலாம். இந்த அற்புதமான செடி நம்ம வீட்டில் இருந்தாலே போதும், பண பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வந்துடும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. பிரச்சனைக்கு குறைவே இல்லாத இந்த மனித பிறவியில கடன் பிரச்சனையில அதிகப்படியாக சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கவங்க அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியில வருவதற்கு இந்த ஒரு செடியை வீட்டில் இருந்தாலே போதும், அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்கும் இந்த அற்புத செடி பணம் மலை போல் குவியும் அப்படிங்கிறது தான் நிச்சயமான உண்மை. அது என்ன செடி அப்படின்னு பார்த்தோன்னா அது தொட்டா சினிங்கி செடி தான். சக்தி வாய்ந்த வேப்ப மரம், வன்னி மரம், துளசி செடி இது எல்லாமே இருக்கின்ற அதே சக்தி இந்த தொட்டா சினிங்கி செடிக்கும் கட்டாயமாக இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. பொதுவாகவே இந்த செடி வீட்டில் இருந்ததுன்னா பெண்கள் சுத்த பத்தமாக தான் அந்த செடிக்கு அருகில் போகணும் அப்படின்னும், மாத விளக்கு காலங்களில் பெண்கள் அந்த செடியை கட்டாயமாக தொடக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த தொட்டா சினிங்கி செடியை நம்ம வீட்டில் வளர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அந்த தொட்டா சினிங்கி செடியை வளர்க்கும் பொழுது அதற்குரிய பராமரிப்பை கொடுத்து சுத்தபத்தமாக அதை பராமரிக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை.